விஷ்ணு சித்தாய மனோநந்தனகேதவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நிச்சயமங்கலம் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின ஸ்ரீராம சசம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார் என்ன சார் பண மன வரக்கலை நிபுணர் அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக டாக்டர் ஆண்டாள் சொக்கலிங்க வந்து மே மாதம் கிளாஸ் சூப்பராக பண மன வரக்கலையை சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்கப்புறம் ஜூன் மாதம் 15ஆம் தேதி மிகப்பெரிய லெவலில் money attraction கிளாஸ் நடக்க போகுது. அது லெவல் 1. பணம் வரம்னு சொல்கிறோம்னா பணத்தை நீங்கள் போய் தேடி வர வைக்கக்கூடாது, பணத்தை உங்களை தேடி வர வைக்கக்கூடியதுதான் பண வரக்கலை நிபுணர். அதில் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் யாருன்னா ஆண்டாள் சொக்கலிங்க நான் கிடையாது, நான் சும்மா சாதாரண ஆள் தான். உங்கள் வாழ்க்கையில் பணம் வந்து இன்றியமையாது. அப்படி என்ன பண்ணணும், பண வரக்கலையில் வந்து நம்ம கற்றுக்கிறது தான் சிறப்பு. மணி கிளாஸில் லெவல் 1 ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மே மாதம் 30ஆம் தேதி, 31ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி 4 நாள் சென்னையில் கிளாஸ் நடக்க போகுது. ஒரு பெரிய லெவலில் மேசிவ் ப்ரோக்ராமு. நந்தனத்து ஆண்டாள் ஆஃபீஸில் தான் செம்மையாக கிளாஸ் நடக்குது. ஆண்டாள் வாஸ்து இருக்கக்கூடிய ஆஃபீஸ். சார் இவ்வளோ நாளாக நீங்கள் வாஸ்து போய் பாருன்னு சொல்லலை, இப்போ நீங்கள் வந்து வாஸ்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு கிளாஸுக்கு வாங்கன்னு கூப்பிடுறீங்க, எது நியாயமா? நீங்களே என்ன சார் இப்படின்னா, நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு யூடியூப்பை பார்ப்போம், ஒரு ஏதோ ஒரு வருது அப்படின்னா உடனே மாறி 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 யூடியூப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம ஜாதகத்துக்கு பின்னாடி ஓட ஆரம்பிச்சிட்டோம். அதாவது காத்தால தூங்கி எழுந்தோன்னே இந்த ராசிக்காரங்க இங்கே போனால் நடக்குது, அங்கே போனால் நடக்குதுன்னா எங்கே போனால் நடக்குது? இப்போ நம்ம மட்டும்தான் உலகத்தில் புதுசாக வாழ்கிறோமா? நல்லா கேட்டுங்க. அப்போ முஸ்லீம் வாழலையா, கிறிஸ்டின் வாழலையா? ஏன் அதாவது அமெரிக்காவில் இல்லையா, ஆஸ்திரேலியாவில் இல்லையா, ஜப்பான் இல்லையா, ரஷ்யா இல்லையா? அங்கெல்லாம் எவனா தூங்கி எழுந்தோன்னே ராசி பார்க்குறான்னா கார்த்திகை நட்சத்திரம், ஏன்னா என் நட்சத்திரத்தை நான் சொல்லலாம், வேறு யார் நட்சத்திரம் சொல்ல முடியாது. மிருகராசி, ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு திறந்தா நல்ல நேரம்னா இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்து பாருங்கள், வருதா பணம் வருதா இல்லையான்னு நான் தான் பார்க்குறேன். ஒன்றும் வராது, எல்லாம் டுபாக்கூர், எல்லாம் ஏமாத்துற வேலை. நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஒரு ஜோதிடர் வந்து அவனுக்கு அனுபவமே இருக்காது, சிறு வயசாக இருப்பான். இந்த செல்ஃபோனில் வந்து உங்கள் இப்படி ஒரு செல்ஃபோன், அந்த செல்ஃபோனில் உங்கள் டேட்டா பர்த்தை போட்டுருவான், நீ எந்த ஊரில் பிறந்தேன்னு போட்டுருவான், அது சொல்லும் எல்லாமே டேட்டா. அந்த போய் நம்ம ஜாதகம் பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது. இப்போ இன்னைக்கு நம்ம லேட்டஸ்ட்டாக மாறிட்டோம். டேட்டா சொல்லு, பிறந்த ஊரை சொல்லு, பிறந்த டயத்தை சொல்லு, ஏஎம்பி சொன்னால் அது செல்ஃபோனே சொல்லும். அதை நம்ம ஏன் கற்றுக்கணும்? நம்ம ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா வழி வழியாக யார் அவங்க பாட்டன் பார்க்கணும், அவங்க தாத்தன் பார்க்கணும், அவங்க அப்பன் பார்க்கணும், இல்லை அந்த பொண்ணு பார்க்கணும். அது மாதிரி வழி வழியாக வள்ளுவர் வழியில் ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட நிச்சயம் பார்க்கணும். ஒரு ஜாதகம் பார்க்குறவங்க பெரிய லெவலில் யூடியூப்லேயோ இதுலேயோ பேச மாட்டாங்க, தன்னடக்கம் தான் இருப்பாங்க. இதுதான் உண்மை. அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயந்தான். அப்போ நம்ம தினமும் ராசி பலன் கேட்குறோம் அப்படின்னா நம்ம மாட்டிக்கணும்னு அர்த்தம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம் தான். ஆண்டாள் வாஸ்து அகாடமி ஏன் சார் கிளாஸில் வந்து கற்றுக்கணும்னு கேட்கறதுக்கு, ஒரு பெரிய பெங்களூரில் ஒரு மிகப்பெரிய வீட்டில் நானும் ஒருத்தரும் போகல, அந்த வீடு ஃபுல்லாக காப்பர் கம்பி. அந்த அம்மா என்னை எதுக்கு கூப்பிட்டுச்சுன்னா, அவங்களோட காம்ப்ளெக்ஸை விற்கணுமா 3000 கோடிக்கு. அந்த 3000 கோடி விற்கிற அளவுக்கு அந்த அம்மாவுக்கு ப்ராப்ளம். அப்போ அந்த காப்பர் கம்பி போட்டு அங்கே வேலை செய்யல. இதுதானே உண்மை. எனக்கு முன்னாடி ஒரு ஆள் வந்து காப்பர் கம்பி போட்டிருக்கான், அங்கே காப்பர் கம்பி வேலை செஞ்சான், அந்த வீட்டில் வேலை செய்யலையே. அந்த அம்மா 3000 கோடி நான் அடித்து பேசினேன், ஏம்மா உங்கள் வீட்டுக்காரர் இருக்க மாட்டாருமா, இல்லைன்னா உனக்கு கல்யாணம் ஆகாதுமான்னு. யாருக்கும் தெரியாத ரகசியத்தை நீ எப்படி என்கிட்ட சொல்லலாம் அப்படின்னுச்சு. அவ்வளோதான் விஷயம். அதுதான் வாஸ்து. வாஸ்து வந்து நமக்கு மட்டும் ஹிந்துக்கு மட்டுமா அப்படின்னு கிடையவே கிடையாது. universe ஃபண்டு, universe ஓட விஷயம். அது எல்லாருக்கும் பொது. மனித வாழ்க்கையில் பிறந்த அனைவருக்குமே பொது. என்னது? நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, நிலம், இந்த அஞ்சுமே எல்லாருக்கும் சமம். ஒரு காற்று இல்லைன்னா ஒரு விளக்கு கூட எரியாது. ஒரு விளக்கு எரியுது சார், இப்படி ஒரு விளக்கு எரியுது அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா, இதில் ஒரு கண்ணாடி குடுவையை போட்டு பாருங்க, விளக்கு எரியுமான்னு பாருங்க, எரியாது. அப்போ விளக்கு எரியறதுக்கே காற்று தேவைன்னா, அப்போ நம்ம வீடு கட்டி வாழ்றோன்னா அந்த வீட்டுக்குள்ளே காற்றை எப்படி வைக்கணும், காற்றை எப்படி விட்டு வெளியே எடுக்கிறதுன்னு தான் வாஸ்து. இதுதான் உண்மை. ஒரு வீடு சதுரம் செவ்வகம் கட்டும். நம்ம கோவில்கள் கட்டையில நம்ம முன்னோர்கள் எப்படி கட்டினாங்க? ஏதாவது ஒரு கோவிலை ஒரு மூலையை கட் பண்ணி உள்ளே இழுத்து வெளியே இழுத்து கட்டியிருக்காங்களா? நீங்கள் போய் பாருங்க. 3000 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீரங்கத்தில் கோவில் கட்டியிருக்காங்க. 3000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோவில் பாருங்க, நூல் பிடிச்ச மாதிரி. இன்னைக்கு நம்ம என்ன 5 o'clock வச்சு கட்டினாலும் வீடு கட்ட முடியாது. அட்டகாசமாக ஸ்ரீரங்கத்தில் 7 ராஜவீதி போட்டு கட்டியிருக்கான். இந்த 2 சைடு ரிவர். இன்றைக்கி நம்ம மேட்டூரில் டேம் போட்டு கட்டியிருக்கோம். 150 வருஷம் ஆச்சு. கரிகால சோழ 1000 வருஷம் ஆச்சு டேம் கட்டி. ஆனால் ரெண்டுலேயுமே தண்ணி வரும். காவேரிலையும் தண்ணி போகும், கொள்ளிடத்துலையும் தண்ணி போகும். அப்போ எவ்வளோ பெரிய பாறைகளை எடுத்துகிட்டு வந்து எப்படி வச்சு அடுக்கி நம்ம முன்னோர்கள் கோயில் கட்டியிருக்காங்க. இதுதான் உண்மை. அப்போ கோவிலை எந்த மூலையாவது உடச்சிருக்காங்களா கார் நிப்பாட்டுறதுக்கு? கோவிலில் எல்லா இடத்துலையும் கார் தேர் எங்கே நிற்கிது பாருங்கள், தெருவில் தான் நிற்கும், வெளியில தான் நிற்கும். ஏதாவது கோயிலில் போய் கார் உள்ளே நிற்கிதா? மாதிரி தமிழ்நாட்டில் எவ்வளோ கோவில் இருக்குது, நம்ம மட்டும் ஏன் அப்படி புத்தியை கடன் கொடுத்துட்டு அலையிறோம்? அப்போ நம்ம காரை நிப்பாட்டுறோம், நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு பகுதியை கட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மாட்டிக்கிட்டோம். அவ்வளோதான் விஷயம். இதுதான் உண்மை. அது யாராக இருந்தாலும் சரி, நீ எந்த ஊருக்காரராக இருந்தாலும் சரி, அது என்ன பாதிப்பு அந்த பாதிப்பு. ஒரு பகுதியை கட் பண்ணுறோம், ஒரு பகுதியை வளர்க்குறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் மாட்டிக்குவோம். இது போன்ற விஷயங்களை தான் நான் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். என்ன படுத்த போகிறோம்? பரிகாரங்கள் பின்னாடி போகாதீங்க, காப்பர் கம்பி போட்டால் வேலை செய்யுமா? வேலை செய்யாது. ஒருத்தர் சொல்லுவான், நான் டிகிரியில் திருப்பிட்டேன், உங்கள் வீட்டு டிகிரியில் திரும்பி போச்சுங்க, உங்கள் வீட்டில் பயங்கர கஷ்டமாயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா, வீட்டுக்கு வெளியில் ஒரு நிலம் மாதிரி வச்சான். அந்த நிலையை வச்சு அவன் திருப்புறானா நம்ம வீட்டை. என்ன டுபாக்கூர் ஏமாத்த, உண்மையாக திருப்ப முடியுமா? நம்ம கடலில் பிரயாணம் பண்ணுறோம், அப்போ இந்த டிகிரி தேவை. என்ன டிகிரி தேவை? ஒரு சாதாரண பகுத்தறிவு கூட நம்மகிட்ட இல்லை.
ஒரு கப்பலில் கடலில் போகிறோம், 35 டிகிரினா ஒரு நாட்டுக்கு போவோம், 45 டிகிரினா ஒரு நாட்டுக்கு போவோம். இதுதான் உண்மை. ஒரு ஊரே, திருச்செங்கோடு ஊரே 47 டிகிரியில் திரும்பி இருக்கு. எவனுமே அங்கே உயிர் வாழலையா? நான் கேட்குறேன், ஒரே ஊரில் மலை சைடில் எல்லா வீடும் திரும்பி இருக்கு. அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் மனுஷன் இல்லையா? பெரிய கோடீஸ்வரன்னா எங்கடா இருக்கான்னா திருச்செங்கோட்டில் தான் இருக்கான். இதுதான் உண்மை. அப்போ டிகிரியில் திரும்பிடுச்சுங்க. உங்களை பயமுறுத்துறது எல்லாம் கண்ட யூடியூப்பு. அவனுக்கு கல்யாணமே ஆயிருக்காது, அவன் குழந்தை குட்டி கூட இருக்காது. அவன் என்னமோ பெரிய அப்பாட்டக்கர் மாதிரி பேசுவான். கல்யாணம் ஆயிருக்காது, குழந்தை குட்டி இருக்காது. எனக்கு எல்லாமே தெரிஞ்ச, அதாவது படித்தவன் ஏமாத்துற மாதிரி விஷயம். இதுதான் உண்மை. நான் சொல்றதெல்லாம் அனைத்துமே உண்மை. ஏன் நான் சொல்றேன் இன்னைக்கு உங்களை ஏன் ஆண்டாள் வாஸ் அகாடமியில் வந்து கிளாஸை கற்றுங்கன்னா தெரிஞ்சுட்டு போங்க. எனக்கு என்ன, நான் உண்மையாக பேசுகிறேன். அப்போ நீங்கள் வந்தால் தெரிஞ்சுக்குவீங்களா எந்த விஷயம் எங்கே எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சிருவீங்களா? அப்போ எதுவும் நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, ஏமாற மாட்டீங்களா? அப்போ தூங்கி எழுந்தோன்னே பேப்பர் பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. டிவி பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. அதை விட ராசி பலன் பார்ப்பீங்களா? நிச்சயமாக பார்க்க மாட்டீங்க. கையில் நவரத்னம் மோதிரம் போட்டுக்கிறோம், இந்த கருங்காலி மாலை போட்டால் வேலை செய்யுமா சார்? உண்மையாக சொல்கிறேன், நானே மாறணும். நானே மாறணும். நானே ஒரு அயோக்கிய பயலாக தான் இருக்கேன். உண்மையாக பேசுகிறேன். நானே இவ்வளோ நாள் ஒரு அயோக்கிய பயலாக தான் இருந்தேன். என்ன சொல்லலாம், ரெண்டு விஷயம் என்னால் என்ன மாற்றிக்க முடியல. சொக்கு மாதிரி மாறணும்னா மாற முடியல. ஒரு கிளாஸில் ஒரு சாதாரண படிக்கிற பையன் பனியன் போடக்கூடாது தம்பின்னு சொன்னோடனே உடனே சட்டையை கழட்டி பனியனை தூக்கி போட்டான். அப்போ தான் எனக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சு என்னைய. உண்மையாக பேசுகிறேன். ஒரு சாதாரண ஸ்டூடெண்ட் வந்து டக்குன்னு பனியனை கழட்டி போகிறான், நான் பனியன் போட்டு அலைஞ்சேன். உண்மை. நான் இப்போ பனியன் போடுறதில்ல. ரெண்டு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த ரெண்டு விஷயத்துல பனியன் போட்டிங்கன்னா 8000 லிட்டரு மறைமுக நீரை உருவாக்குது. 8000 லிட்டரு தண்ணி என்ன பண்ணுது? மறைமுகமாக காலி பண்ணுது. சத்தியம், உண்மை சார். மறைமுகமான கோழி முட்டையை தின்னீங்கன்னா 14,000 லிட்டரு தண்ணி போகுது. முட்டை திம்பிங்களா? யோசனை பண்ணி பாருங்க. இதுதான் உண்மை சார். மறைமுக ஏன் ஒரு ஃபாரின்காரன் பெரிய அப்பாட்டக்காரன் இருக்கான் இல்லை, ஏன் தமிழ்நாட்டில் வந்து கார் கம்பெனி ஓப்பன் பண்ணுறான்? அவன் நாட்டில் தண்ணி வேஸ்ட்டாக போயிருமா? ஒரு கார் தயார் பண்ண 4.5 லட்சம் லிட்டர் தண்ணி போச்சு. ஞாபகம் வச்சுங்க. நம்ம எவ்வளோ பெரிய விஷயத்தை ஏமாந்துட்டு நிற்கிறோம். நானே இது செருப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சு. அந்த பயம் சொன்னோன்னே சட்டையை கழட்டிட்டு பனியனை கழட்டி தூக்கி விட்டு அடிச்சிட்டான் வித்த செகண்ட்ல. நான் உங்கள் சொக்கோட 15 வருஷம் இருக்கேன். நான் ஒரு மக்கு போய. நான் எப்பயும் சொல்லுவேன் ரெண்டு விஷயமா. ஒன்று, காப்பி குடிக்கிறத அவர் நிறுத்திட்டாரு. நான் எனக்காக காரில் போன வச்சு வண்டி நிப்பாட்டி, ஏ காப்பி குடிக்கிறாடா, ஏ டீ குடிக்கிறாடா, காப்பி குடிக்கிறாடாம்பாரு. நம்ம இப்போ இளநீர் சர்பத்தை போய் நொங்கு சர்பத்து சாப்பிடுவோம். அது பெரிய சாக்கிரீப்பு சர்க்கரை. நான் சொன்னேன், சாப்பிடவே இல்லை. ரெண்டு விஷயந்தான். நான் அதை கேட்ட உடனே நானும் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த நம்மளே ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லி பனியன் போடுறதில்லை. இப்போ நான் பனியன் போடுறதில்லை. இன்னும் ஒரே ஒரு கெட்ட பழக்கம் கேட்டு இருக்கு. என்னடான்னா, நல்லா ஃபில்டர் காஃபி குடிப்பேன், 2 தடவை குடிப்பேன். அதுவும் ஒரு காஃபி குடிக்க மாட்டேன், 2 காஃபி தான் குடிப்பேன். இன்னைக்கு மட்டும்தான் நான் ஒரு காஃபி குடித்தேன். ஏன்னா எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்துருக்கேன், கோயம்புத்தூர் வந்திருக்கேன். அவங்களோட உட்காந்து கேவலமாக இருக்க மேலே ஒரு காஃபி இல்லை, நான் 2 காஃபி தான் குடிப்பேன் எப்பயுமே. 2 காஃபி இல்லைன்னா 2 டீ தான் சாப்பிடுவேன். இந்த டீ காஃபியை நிறுத்திட்டேன்னு வச்சுங்க, நான் கிங்கு தான், உண்மையாக சொல்கிறேன். என்ன டீ காஃபி குடிக்க போய் பல்லு காரையாக போய் இது ஒரு டீ இந்த நாக்கு ருசிக்கு வாசப்பட்டு நம்ம மாட்டிக்கிட்டு நிற்கிறோம். உண்மையாக நான் சொல்கிறேன். அப்போ ஒரு விஷயத்த சொன்ன உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறான் பாரு, அவன் தான் பெரிய ஆள். நம்மெல்லாம் சாதாரண ஆள் தான். நானே நினச்சிக்கிட்டேன். அப்போ ஒரு பனியன் கட்டை காடி 8000 லிட்டர் மறைமுக நீரை காலி பண்ணுதுன்னா எப்படி சார் மறைமுக நீர்னா அதுக்கு பின்னாடி நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஒரு முட்டை தயாரிக்கிறது, கோழி என்ன பண்ணுது தண்ணியை, அதுதான் மறைமுக நீர். ஒரு முட்டை கட்டை காடி எவ்வளோ விஷயம் பண்ணுது பாருங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் நம்ம தெளிவாக இருக்கணும். அப்போ பரிகாரம், நீங்கள் கையில் கயிறு கட்டினீங்கன்னா காரிய தடைன்னு அர்த்தம். ஒரே விஷயம், உங்கள் வீட்டில் ஒரு தேங்காய் தொங்க விட்டுருக்கீங்கன்னா ஏமாந்துட்டீங்கன்னு அர்த்தம். உண்மையாக நான் சொல்கிறேன். எப்படி சார் இப்படி பேசுறீங்களா சார் கைலை சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம யாருங்க கடவுள்? இப்போ வந்து ராகு பயிற்சி, கேது பயிற்சி, அப்புறம் பாருங்க இப்போ செவ்வாய்ன்னு சொல்கிறேன். செவ்வாய்க்கும் பூமிக்கும் சூரியனுக்கும் எத்தனை கிலோமீட்டர் தெரியுங்களா? 5000 கோடி கிலோமீட்டர் செவ்வாய். இந்த செவ்வாய் எங்கே இருக்குது? சூரியன்லேருந்து 5000 கோடி கிலோமீட்டரில் இருக்குது. அந்த கிரகம் நம்மளை தாக்குதுன்னு நம்ம என்ன பண்ணுறோம்? ஐயோ செவ்வாய் தோசைங்க அப்படின்னு எல்லாம் டுப்பாக்கூர். மரியாதையாக என்ன பண்ணணும்? சூரியன் வர்றப்ப எழுந்திருக்கணும். நம்ம எழுந்திருக்கிறோமா? நம்ம படுக்கிறப்ப விடியங்காத்தால 3 மணிக்கு நம்ம தான் டிஸ்கோத்து, பாரு, ஜம்முன்னு சினிமா, நைட் ஷோ. நம்ம முன்னோர்கள்லாம் நைட் ஷோ படம் பார்த்தாங்களா? யோசனை பண்ணி பாருங்க. எங்கேயாவது ஹோட்டலில் போய் சாப்பிட்டாங்களா? நம்ம தான் என்ன பண்ணுறோம்? ராத்திரி முழுக்க கொண்டாடிட்டு சூரியன் வர்ற நேரத்தில் போய் தூங்குறோம். அப்போ யார் நமக்கு கடவுள்? முதன் முதற் கடவுள் யார் சொல்லுங்க பார்ப்போம். நம்ம முன்னோர்களா? இல்லை நம்ம இஷ்ட தெய்வமா? நம்ம குல தெய்வமா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சூரியன் தான் முதன் முதற் கடவுள். universe ஓட விஷயமே அவ்வளோதான். சூரியன் வர்றதுக்கு முன்னாடி யார் ஒரு ஆண்மகன் எழுந்துச்சு குளிச்சுட்டு ஒரு பெரிய லெவலில் போய் சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணுறானோ அவன் தான் வெற்றியாளர். உண்மையாக பேசுகிறேன். அப்போ பரிகாரங்கள் பின்னாடி போனால் வேலை செய்யுமா? நிச்சயமாக செய்யாது சார். என்ன சார் நீங்கள் ஸ்ரீராமே சொல்லாமல் நீங்கள் பாட்டு பேசிட்டு நானும் அப்படியே இல்லை மாறி போயிட்டேன் ட்ராக்கில். நிச்சயமாக நான் பனியன் போடுறதில்ல. இப்போ நான் இனிமேல் நான் என்ன கிளாஸ் எடுக்கிறேன், நான் இனிமேல் சொல்லாமல ரூல் ஆஃப் the game சொக்கு வந்து பனியன் போடுறதில்ல. நானும் இப்போ பனியன் போடுறதில்ல. எங்கள் டீமே பனியன் போடுறதில்ல. நான் ஒருத்தன் மட்டும் பனியன் போடுவேன். பனியன் போடல எல்லாரும் என்னை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எனக்கு சொல்லலை. ஆனால் ஒரு பயஸ் தூக்கி போட்டோன்னே நான் பனியன் போடுறதில்ல நிப்பாட்டிக்கிட்டேன். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எப்படி இருக்கல, நம்ம எப்படி இருக்கோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஒன்றுமே ஆண்டாள்வாஸ் அகாடமியில் வந்து நிச்சயமாக கிளாஸ் கற்றுங்க.
உங்களுக்கு நல்ல விஷயத்தை தான் உருவாக்க போகிறோம். பரிகாரங்கள் பின்னாடி நிச்சயமாக போகாட்ட மாட்டீங்க. நம்ம வீட்டில் படுத்தா நிம்மதியாக தூங்கணும். முதல் விஷயம் நிம்மதியாக தூங்கணும். நோய் இல்லாத வாழ்க்கை வாழணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பணம் உங்கள்கிட்ட வரும். இதுதான் உண்மை. இந்த பணத்தோட விஷயம். பணத்தை நீங்கள் போய் தேடி போகக்கூடாது. பணம் உங்களை தேடி வர்றதுக்கு நிச்சயமாக, அதாவது யார் இருக்கா அப்படின்னா, சொக்கர் வந்து கிளாஸ் எடுக்க போகிற money attraction கிளாஸ், அந்த கிளாஸுக்கு வாங்க. சார் கைலி சார் நீங்கள் தான் சொல்லுவீங்களே சார், நான் அந்த வேலையே வச்சுக்கிறது இல்லை. நம்ம வந்து ராமானுஜர் மாதிரி நேராக என்ன பண்ணுவோம், ராமானுஜர் போய் அவர் குரு சொன்னதை ஏறி அந்த திருக்கோசூரில் மக்கள் எல்லாம் சொல்லி ஏன் தலை வெடிச்சிட்டு போனாலும் பரவாயில்ல, மக்கள்லாம் நல்லா இருக்கட்டும்பாங்க. ஆனால் இந்த விஷயத்த நான் அதனால் செய்கிறதில்ல. நான் ராமானுஜர் மாதிரி அங்கே போனால் நடக்கிறத அப்படியே யூடியூப்பில் சொல்லுவேன். அதனால் அந்த வேலையே கிடையாது, அந்த கிளாஸுக்குள்ளேயே நுழையிற வேலையும் கிடையாது. ஆனால் என் தோழிகிட்ட கேட்டேன் கிளாஸ் எப்படின்னு, செம்ம எக்ஸ்ட்ரானே கிளாஸ். நாங்கள் சொக்கு சாரா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு கிளாஸ். நிச்சயமாக வாங்க, money attraction கிளாஸ் வாங்க, பெரிய மாற்றத்தை உருவாங்க. சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா திசைகள் நம்ம எல்லாருமே தமிழ்நாடு முழுக்க நாளாக பிரிப்பாங்க. நம்ம திசையை நாளாக பிரிக்கிறது ஆண்டாள் வாஸ் அகாடமியில், உண்மையாக சொல்கிறேன். அப்போ ஒரு வீட்டில் வடமேற்கில் ஒரு லோரு போடுறீங்க, ஒரு 7 அடியிலேயே வீட்டை ஒட்டுறீங்க அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக கேட்டிங்கன்னா ஒரு பெரிய பாதிப்போடு இருப்பாங்க. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கணவர் பாதிப்பார், தலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில். அந்த வீடு கட்டாத வரைக்கும் சூப்பராக இருந்திருப்பார், ஜான்ஜாண்டிக்காக இருந்திருப்பார், சிங்கம் மாதிரி நடந்திருப்பார். இந்த லோ ரூஃப் தெரியாமல் போடுறது, லோ ரூஃப் அவங்க தெரிஞ்சு யாருமே செய்ய போகிறதில்ல. அதனால தான் நம்ம தெரியாத விஷயத்தை கற்றுக்கணும்னு சொல்கிறோம். அந்த லோ ரூஃப் போட்ட உடனே நம்மளை பார்த்து செஞ்சுக்கலாம், அதை செஞ்சுக்கலாம், செஞ்சுக்கலாம். அந்த லோ ரூஃப் போட்டாச்சு அப்படின்னா வடமேற்கில் இருந்து நிச்சயமாக கேட்டுங்க, வடமேற்கில் இருந்து அப்படியே நேராக வடகிழக்கு வழியாக லோ ரூஃப் போடுறது, வடகிழக்குலேருந்து தென்கிழக்கு வழியாக அப்படியே ஃபுல்லாக வடக்கும் கிழக்கும் லோ ரூஃப் போட்டிங்கன்னா மிகப்பெரிய பாதிப்போட வாழணும். அந்த வீட்டில் ஆண்கள் எல்லாருமே காலி. அப்போ அந்த வீட்டில் குடும்ப தலைவனுக்கு தலையில் ப்ராப்ளமாக இருக்கும், மூத்த பையன் மன டிஸ்டர்பாக இருப்பாப்ல, ரெண்டாவது ஒரு பையன் இருக்கான்னா அவரும் மன டிஸ்டர்பாக இருப்பார். இப்போ மாமனார் இருக்கார், இல்லை அவங்க அப்பா இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் எல்லாம் தலை பாதிப்போடு இருப்பாங்க. நிச்சயமாக உண்மையான விஷயம். அப்போ என்ன பண்ணணும்? அப்போ வடகிழக்கில் நம்ம லோ ரூஃப் போடலாமா? நம்ம வீட்டில் முதல்ல லோ ரூஃபே போடக்கூடாது. நான் ஓப்பனாக பேசுகிறேன். இன்றைக்கி நான் ஆண்டாள் வாச அகாடமியில் சன்கண்டே போட விடுறதில்ல. சன்கண்டே நான் சார் இந்த 10 அடியில் ஒட்டுறோம்னா அந்த ஒட்டை ஒரு பாத்ரூம் டாய்லெட் போகிற இடத்துல மட்டும் இறக்கி ஒட்டுவோம். இப்போ அந்த விஷயமும் இல்லை. அதுக்கு நம்ம அசால்ட்டாக கிளாஸ் கற்றுக்கிட்டோம். டெய்லி மண்டே வந்து அப்படியே திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், என்னடா நானே இப்படி மாறிட்டேன். இப்போ பாத்ரூம் போகிறேன்னு வச்சுங்க, ஒரு வீட்டில் பாத்ரூம் போகிறேன்னா அந்த பாத்ரூமில் வெஸ்டர்ன் செட்டு வைக்கிறோன்னு வச்சுங்க. அப்போ வெஸ்டர்ன் செட்டை கேன்டிலிவர் மாதிரி அமைக்கணும். எப்படி சார் அமைக்கிறது? அது ஒரு விஷயம் இருக்குது. சரி, இப்போ நான் வந்து தென்கிழக்கு கிச்சன் இருக்குது சார், அதையும் நான் கேன்டிலிவர் மாதிரி தான் கிச்சன் போட ஆரம்பிச்சிட்டேன். அப்போ நம்ம வீட்டில் என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, தென்கிழக்கில் நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அடுப்படி கட்டையில் கீழே அழகாக திட்டை போட்டு விட்ருவீங்க. அப்போ தென்கிழக்கு வீடை விட உயரமாக போயிடும். அந்த திட்டை எடுத்தாவே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம். அந்த கிச்சனில் என்ன பண்ணுறீங்க, கட்டை கட்டையாக கட்டி மேலே ஸ்லாபு போட்டு நல்லா கிரானைட் போட்டு பல பலன்னு இருக்கும். ஏன்னா நம்ம மேஸ்திரி சொல்லுவாங்க, நம்ம ஆசாரி சொல்லுவாங்க, சார் வீடை கழுவி விட்டா கீழே வந்து எல்லாம் கபோர்ட்லாம் போட்டால் வீணாக போயிடும் சார், அதனால் கட்டை கட்டுறேன் சார், தண்ணி பட்டால் வீணாக போகாதும்மா. லூசு பயலுங்க, யார் இன்னைக்கு கழுவி விட்றா? வீட்டை யாராவது கழுவி விட்றாங்களா? பெண்கள் கேட்டு பார்த்தீங்களா? யாருமே கழுவ மாட்டாங்க. சொல்லுங்கள், தொடக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி சொல்லையில கூடி நம்ம என்ன சொல்லணும்? நம்ம என்ன செய்யணும்? புத்தியை யோசனை பண்ணி, சரி நீ தண்ணியே ஊற்றி கழுவுனாலும் வாட்டர் ப்ரூஃப் ப்ளைவுட் இருக்குது, அதை வாங்கி போட்டால் என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. நீங்கள் தண்ணிக்குள்ளேயே போட்டுருங்க அந்த வாட்டர் ப்ரூஃப் ப்ளைவுட்டை, ஒன்றுமே ஆகாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இப்போ கிச்சனில் நம்ம பண்ணக்கூடிய தப்பு, அதே தப்பு எங்கே நடக்கும்னா வடமேற்கில் கொண்டு போய் டாய்லெட் பாத்ரூம் போடுறது தப்பு நடக்கும். இந்த மாதிரி விஷயங்களை சரி பண்ணுறது தான் ஆண்டாள் வாஸ்து அகாடமி. இப்போ கிச்சனில் எப்படி அமைக்கணும், டாய்லெட்டில் எப்படி அமைக்கணும், டாய்லெட்டில் எந்த மாதிரி செட்டு வைக்கணும், டாய்லெட்டில் ஹீட்ரு எங்கே வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சொல்லித்தரது தான் ஆண்டாள் வாஸ்து அகாடமி. நிச்சயமாக நீங்கள் போய் வெளியில் வாஸ்து பார்க்குறீங்களோ இல்லையோ, ஆனால் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு 100% வந்து கற்றுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கற்றுக்கிட்டு உங்கள் அண்ணன் வீடு, உங்கள் அப்பா வீடு, உங்கள் வீடு, எல்லா வீடையும் சரி பண்ணுங்கள். ஒரு பெரிய மாற்றம். முதல் விஷயம், வீடுனா அப்படியே தராசு மாதிரி. ஒரு தென்கிழக்கில் ஒரு வீட்டில் தப்பு பண்ணால் வடமேற்கு தூக்கிக்கும். ஒரு தென்மேற்கில் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா வடகிழக்கு தூக்கி. ஒரு இடத்துல இப்போ நான் என்னுடைய நண்பர் வீட்டில் ஆக்சுவலாகவே அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வடமேற்குலேருந்து அப்படியே வந்து வடகிழக்கு வரைக்கும் வந்து, வடகிழக்குலேருந்து அப்படியே தென்கிழக்கு வரைக்கும் என்ன போச்சு, லோரு போட்டார். இப்போ தலையில் பெரிய பாதிப்போடு தான் இருக்கணும். நான் சொல்லக்கூடிய விஷயம், நான் யாரையும் பயமுறுத்துறேங்கிற விஷயமே இல்லை, அது பாதிப்பு. நம்ம நேரம் நல்ல நேரம், அப்போ அவ்வளோதான் விஷயம். என்னைக்கு நீங்கள் வடகிழக்கு படிக்கட்டு போடுறதுக்கும் இந்த லோரு போடுறதும் ரெண்டும் ஒன்று தான். இப்போ வடகிழக்கு படிக்கட்டு போட்டால் என்ன நடக்குமோ சேம் டிட்டோ, அவ்வளோதான் விஷயம். நம்ம என்ன செய்யணும், வீடு கட்டையில் இன்றைக்கி ஒரு சென்னையில் ஒரு அரை கிரவுண்டு வாங்கினா 50 லட்சம் வேணும், 1 கோடி வேணும். அரை கிரவுண்டு எவ்வளோ, 1000 சதுரடி வேணால் 1 கோடி ரூபா வேணும். வீடு கட்டினா எப்படி ஒரு 50 லட்சம் 1 கோடி போட்டு கட்ட போகிறேன்? நீங்கள் வந்து கிளாஸே கற்றுக்கலாம். உண்மையாக பேசுகிறேன். இப்போ அற்புதமாக சென்னையில் கிளாஸ் நடக்கும் போது அப்போ பரிகாரங்கள் கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், தெளிவாக வீடு இப்படி கட்டணும், ஒரு மாஸ்டர் பெட்ரூம்னா அதுக்கு ஜன்னல்கள் எப்படி வைக்கணும், அப்போ மாஸ்டர் பெட்ரூமில் எங்கே சார் ஜன்னல் வைக்கணும்னா மேற்கில் எப்படி ஜன்னல் வைக்கணும், தெற்கில் எப்படி ஜன்னல் வைக்கணும். ஒரு ஹால் இருக்குது, ஹால்னா இப்போ மாஸ்டர் பெட்ரூம் எவ்வளோ பெருசாக இருக்கணும், வடகிழக்கில் எவ்வளோ பெருசாக இருக்கணும், வடமேற்கு எப்படி இருக்கணும், தென்கிழக்கு எப்படி இருக்கணும். பூஜை ரூம் எங்கேயுமே வரக்கூடாது. பூஜை ரூம் கான்செப்ட் நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தொலைஞ்சிங்கன்னு அர்த்தம். பணமே வராது, கடனோடு தான் வாழ்வீங்க. நான் இன்னமும் சொல்கிறேன், என்ன சார் கையிலே சார் இப்படி சொல்லி உங்கள் பேர்லேயே கையிலேயே வச்சுக்கிட்டு கே கோவிந்தன்னு வச்சுக்கிட்டு பூஜை ரூம் வச்சா பணமே வராதுன்னா, பூஜை ரூம் வந்து உங்களுக்கு பணத்தை ஈர்க்குமா? ஈர்க்கவே இருக்காது. ஒரு பெரிய பூஜை ரூம் இருந்தால் மனநிலை பாதிக்கப்பட்ட ஆளாக தான் இருக்கணும். நம்ம உண்மையாக டெய்லியும் சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருங்க, பணம் வருதான்னு பார்ப்போம், வராது. உங்கள் உழைப்பு தான் வேணும். அப்போ பூஜை ரூம்ங்கிற ஒரு பெரிய ரூமை போட்டு நான் அந்த பூஜை ரூமில் கான்செப்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஏமாந்து போயிருவீங்க, தோற்று போயிருவீங்க. உண்மையை ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன்.
அப்போ பூஜை ரூம்னா யார் படத்தை வரைகிறாங்க? இப்போ சரஸ்வதி இருக்குது, லட்சுமி இருக்குது, யார் படம் அது? மங்களூரில் உள்ள பெண்களை உட்கார வச்சு வரையலாம். எவ படத்தையோ நம்ம வச்சு சாமி கும்பிட்றோம். யாரை வச்சு கும்பிடணும்? உங்கள் தாத்தன் இருக்கான், பாட்டன் இருக்கான், பூட்டன் இருக்கான்னா அவன் படத்தை வச்சு கும்பிடணும். நம்ம அதை கும்பிட்றோமா? பூஜை ரூமுக்குள்ளே கிடையவே கிடையாது. ஒரு ஆட்டு படத்தை வரைஞ்சதை வச்சுக்கிட்டு நம்ம சாமி கும்பிட்றோம், கடவுளே இருக்கான்னு நினைக்கிறோம். நான் கடவுள் இல்லைன்னு சொல்லலை, கடவுள் உண்மை. ஆனால் யாரை நம்ம கும்பிட்றோம்? நம்ம யாரை கும்பிடணும்? பெத்த அம்மா அப்பா அம்மாவுக்கு சோறு போடுறதில்ல. நீ போய் ஊரில் உள்ள எல்லாத்துக்கும் சோறு போட்டேன்னா வேலை செய்யுமா? யார் கடவுள்யா? உன்னை கொடுத்தது யார்? உன்னை வெளியே உங்கள் அப்பா உருவாக்கினார், உங்கள் அம்மா உன்னை பெற்று எடுத்தாங்க. உங்கள் அப்பாவை யார் பெற்றெடுத்தா? உங்கள் தாத்தா பாட்டி. உங்கள் தாத்தா பாட்டியை யார் பெற்றதா? உங்கள் பாட்டன். அவரை யார் பெற்றெடுத்தா? உங்கள் பூட்டன். அப்போ யார் போட்டா இருக்கணும் பூஜை ரூமில்? உங்கள் குலதெய்வம் போட்டால் கூட இருக்கக்கூடாது, உங்கள் தாத்தா போட்டா இருக்கணும், உங்கள் பாட்டன் போட்டா இருக்கணும். அவங்க போட்டா வச்சு கும்பிடியா, அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் உன் இஷ்ட தெய்வம், உன் குலதெய்வம் வச்சுக்க, நான் எனக்கு ஒன்றுமே இல்லை. உன்னுடைய வழி நடத்தக்கூடிய திதி தேவதை, இதுதான் உண்மை. அதை விட்டுட்டு நான் வந்து அவரை வச்சுக்கிறேன், இவரை எவரை வேணாலும் நீ வச்சுக்க. நான் உண்மையாக சொல்கிறேன், ஒரு வீட்டில் 4 விளக்கு ஏற்றுறாங்க. என்னங்கன்னு கேட்டேன். ஒன்று குலதெய்வத்துக்கு சார், இன்னொன்று எங்கள் முன்னோர்களுக்கு சார், இன்னொன்று என் இஷ்ட தெய்வத்துக்கு சார், எங்கள் வீட்டு விளக்கான். ஒரு பெரிய பேரரசர் இருக்கார், ஒரு இந்தியாவே வேணா ஒரு பெரிய அரசர் இருக்காருன்னு வச்சுங்க. அவர் வாள் எத்தனை வச்சுருப்பார்? அவர் வாள் எத்தனை இருக்கும்? ஒரு கத்தி என்ன ஒரு உரைக்குள்ள தான் வச்சுருப்பார். அதுக்காக 4 நாடு பிடிச்சிட்டேன்னு 4 நாட்டுக்கு கத்தியை தூக்கி வச்சுக்குவாரா? இதுதான் உண்மை. நம்ம என்ன பண்ணோம், எதை தின்னா பித்தம் தீருங்கிற அளவுக்கு நம்ம இன்னைக்கு மாறிட்டோம். இதுதான் முழுக்க முழுக்க நான் சொல்லக்கூடிய விஷயம். உங்கள் வீட்டில் வடகிழக்கில் ஒரு பெரிய அளவில் லோரு போட்டுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய தவறு. அந்த வடகிழக்கு லோரு உடைச்சாதான் மாற்றமே ஒழிய, உடைக்காம தலையில் தண்ணி கட்டினாலும் சரி, எங்கே போனாலும் இந்த தப்பு வரும். நான் ஓப்பனாக சொல்கிறேன், முதல்ல நீங்கள் வாழ்கிற வீட்டை சரி பண்ணுங்க. அப்போ சரி பண்ணால் என்ன பண்ணணும்? நிச்சயமாக ஆண்டாள் வாஸ் அகாடமி கிளாஸுக்கு வாங்க. நிச்சயமாக பேட்ச் 3 நடக்க போகுது. அது சென்னையில். தேதி வந்து மே 30, 31, 1, 2. அதுக்கப்புறம் சென்னையில் வந்து சொக்கு கிளாஸ் எடுக்க போகிறாரு. அது வந்து 14, 15 2 கிளாஸு. இந்த தடவை மொத்தமே 6 நாள் தான் கிளாஸு. நிச்சயமாக கற்றுங்க. இல்லை நான் சென்னையில் கிளாஸ் மட்டும் வந்துட்டு போகிறேங்கன்னா சென்னை கிளாஸ் வந்துட்டு போங்க. இங்கிட்டு வர்றவங்க வாங்க, உங்கள் விருப்பம். 73 39 124 201 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பெரிய அளவில் பயன்பெறுங்க. பரிகாரம் கிடையாது. பரிகாரம்னா நிச்சயமாக ஆண்டாள் வாஸ் அகாடமியில் நம்ம விஷயத்தில் கிடையாது. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்கள் வீட்டில் எப்படி என்ன விஷயம் நடக்கணுங்கிறத நம்ம சொல்கிறது தான், கற்றுத்தரது தான் ஒரு பெரிய விஷயம். வீடு கட்டுறோம், எங்கே செட்டு போடணும், என்ன பண்ணுங்கிறதான் சொல்லித்தரப்போகிறோம். நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ஒரு பெரிய மாற்றம் நடக்குன்னு சொல்லிக்கிறேன். உங்கள் வீட்டில் என்றைக்குமே நான் சொல்கிறேன், மனை வாங்குனீங்கன்னா சதுரம் செவ்வமாக வாங்குங்க. வீடு காம்பவுண்ட் போடுறீங்களா சதுரம் செவ்வமாக போடுங்க. வீடு கட்டுறீங்களா சதுரம் செவ்வமாக கட்டுங்க. சிறுக கட்டி பெருக வாழுங்க. வாழ்க்கை நிம்மதி நிறைவு மகிழ்ச்சியோடு வாழுங்க. வடமேற்கு மூலையில் மட்டும் டாய்லெட் போடாதீங்க, உங்கள் வாழ்க்கையே போச்சுன்னு அர்த்தம். அப்போ நிச்சயமாக மிகப்பெரிய தவறு. வடமேற்கு மூலை உள்மூளை டாய்லெட்டும் வடமேற்கு உள்மூளை படிக்கட்டும் உங்கள் வாழ்க்கையை தொலைச்சி கட்டிப்படும். நிச்சயமாக சொல்கிறேன். இதை தெரிஞ்சுக்க நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸுக்கு வாங்க, பயிற்சி பெறுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.